வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நேற்றுக்கு நாங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் போனோங்க. கிரிவலம் போகும்போது, அதாவது நாங்கள் போயிட்டே சென்னையிலேருந்து போயிட்டே இருக்கும்போது அங்கே வந்து ஏரி காத்த ராமர் கோவில் இருந்ததுங்க. ரொம்ப அருமையாக கோவில், அருமையாக இருந்ததுங்க. அந்த கோவிலை நாங்கள் தரிசனம் பண்ணோம் முதல்ல. இப்போ பார்க்குறது அந்த கோவில் தான் ஏரி காத்த ராமர் கோவில். அதாவது அந்த ஊரில் மதுராந்தகத்தில் ஏரியை வந்து ராமர் வந்து காத்தாராம். ராமர் அந்த ஏரி வந்து நிரம்பி வழிஞ்சி ஊர் மக்களை வந்து மிகவும் அவதிப்பட்டு ஊர் மக்கள் அனைவரும் வந்து இந்த ராமரை வேண்டிக் கொண்டார்களாம். அப்படி ராமரை வேண்டிக் கொண்டு இருக்கும்போது ராமர் வந்து இந்த ஏரியை வந்து காத்தாராம். அதாவது உடைப்பு வந்து ஊருக்குள்ளே புகுந்து தண்ணியெல்லாம் வந்து ஊருக்குள்ளே புகுந்ததாம். அப்போ வந்து இவர் காத்தாராம். அதுதான் அந்த ஸ்தல வரலாறு. அடுத்தது நாங்கள் போகிற வழியில் கணபதி விலாஸ்ன்னு ஒரு ஹோட்டல் இருந்தது. இந்த ஹோட்டலில் வந்து நாங்கள் டிஃபன் சாப்பிட்டோம் போகிற வழியிலங்க. அருமையாக டிஃபன் நல்லா இருந்தது. என்ன தான் நம்ம ஸ்விக்கியில் வாங்கி சாப்பிட்டாலும் சரி, நம்ம புக் பண்ணி சாப்பிட்டாலும் சரி, ஆர்டர் பண்ணி வீட்டில் நம்ம வெளியில் போகும்போது இந்த மாதிரி ஹோட்டலில் சாப்பிடும்போது ரொம்ப ஜாலியாக இருக்குது. அதுவும் ஃபேமிலி மெம்பர்ஸோடு உட்காந்து நாங்கள் சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப ஜாலி டைமாக இருந்ததுங்க. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது பகவானை பார்க்கறதுக்கு. கிரிவலம் போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு ஏற்பட்டது. அதனால் வந்து நாங்கள் போனோம். ஜாலியாக டைம் எடுத்துக்கிட்டு எல்லாருமா சேர்ந்து போனோம். எல்லாருமா சாப்பிட்டோம். ஊத்தப்பம் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள், பார்க்குறதுக்கே அருமையாக இருந்தது. சாப்பிட்றதுக்கே ரொம்ப சுவையாக இருந்ததுங்க.
ராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி நாககங்கன நடராஜ மனோகரி நாககங்கன நடராஜ மனோகரி ராஜராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனே. மாய் உன்னை ஆடவும் பாடலும் பாடிக்கொண்டே அன்பன் பரமல சூட்டவும் பலவிதமாய் உன்னை ஆடவும் பாடவும் பாடிக்கொண்டே உந்தன் பரமல சூட்டவும் உலகம் முழுதும் உந்தன் ஒரு மயம் காணவும் உலகம் முழுதும் உந்தன் ஒரு மயம் காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மங்காக்கும் தாயும் உன்னை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகள் ஓடும், தர்ம மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கரங்கள் பதினெட்டும் நம்மை சுத்தி வரும் இரண்டும், நெற்றியிலே குங்கும பொட்டும் நெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கரங்கள் உடையவளே, ஆதிசக்தி அவள் பெரியவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் சக்கரம் வில்லும் அம்பும் ஏந்தி நிற்பார். சூலம் சங்க கைகளில் தாங்கி நிற்பார். சிங்கத்தின் மேல் ஏந்தி நிற்பார். சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள்.
திங்களை முடிமேல்
இருப்பாள். மங்களநாதனை
தந்திடுவாய். ஜெய ஜெய
தேவி ஜெய ஜெய அவளே, அங்கையர் கரசியும் அவளே.
கரசியும்
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். ராம கோபால ஜெய் கோவிந்த ஜெய் ஆனந்த நந்த கோபால மோகன முரளிதர ஷியாம கோபால சுந்தர கிரிதாரி ஹரே நடவரலாலா சுந்தர Giridhari Hare Natavaralala Madhava Keshava Madana Gopala Madhava Keshava Madana Gopala Jai Govinda Jai Ananda Gandha Gopala மோகன Muralidhara Shyama Gopala Sundara Giridhari Hare Natavaralala Sundara Giridhari Hare Natavaralala Madhava Keshava Madana Gopala Madhava Keshava Madana Gopala Jai Govinda Jai Ananda Nanda Gopala Jai Govinda Jai Ananda Nanda Gopala. Sude Varavashini Durdharamashini Durdharamashini Harsharade Tribhuvana Goshini Silvishamoshini Kilvishamoshini Kosharade Dhanu Dhanu Doshini Tithi Sudaroshini Doshini Sude Jaya Jaya He Mahishasuramardini Ramyakamartini Sailasudhe.
சுரவரவர்ஷினி துர்தரதர்ஷினி துர்முதமர்ஷினி ஹர்ஷரதே கில்பிஷங்கர ஹோ தனுஜ Niroshini திதிசுதரோஷினி துர்மதசோஷினி சிந்து சுதே தினி நினைவத்தலியே நின்றே தருவாய் பாலகுமரி வருவாய் மாதா
வருவாய் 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 தா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
மாதா.
நம்ம இப்போ திருவண்ணாமலை போய்கிட்டு இருக்கோங்க. சிவபெருமானை தரிசிக்க போகிறோம். கிரிவலம் போகிறோம். இன்னைக்கு வேனில் போகிறோம்.
போகிற வழியில் நிறையா கடைகள்ங்க, கடைகள் பார்த்துட்டு வந்தோம். கோலமாவு கடை, அதே மாதிரி அகல் விளக்கு கடை, இளநீர் நிறையா விற்றுட்டு இருந்தாங்க. எக்கச்சக்கம் ஃப்ரெஷ் இளநீர் இருக்குது பாருங்கள்.
கோபுர தரிசிக்கலாம். நம்ம இப்போது கோபுர தரிசனம் கோடி புண்ணியத்தை கொண்டு வந்து சேரும் என்று சொல்வார்கள். கோபுரம் பாருங்க, எவ்வளோ பிரமாதமாக இருக்குது. எப்படி சிற்பக்கலை எவ்வளோ அருமையாக இருக்குது. யார் யாரெல்லாம் திருவண்ணாமலை போக முடியாதவங்க கோபுரத்தை தரிசிக்கலாம். இங்கிருந்தே நம்ம தரிசிக்கலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அதாவது திருவண்ணாமலை ஆயிரத்தி நூறு வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டது. இந்த கோயிலுக்கு அருணாச்சலேஸ்வரர் அல்லது அண்ணாமலையார் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் ஆன்மீக கலை மற்றும் கட்டிடக்கலையை அதனுடைய மகத்துவத்தை தெரிவிக்கும் வகையில் இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. திருவண்ணாமலை என்ற அண்ணாமலையார் கோயில் சோழர்கள், பாண்டியர்கள், சம்புவர்கள், கோசலர்கள், விஜயநகர அரசர்கள், நாயக்க மன்னர்கள், நகரத்தார்கள், குறுநில மன்னர்கள், ஜமீன்தார்கள் என பல்வேறு அரசர்களின் பங்களிப்பு இந்த கோயில் வரலாற்றின் உள்ளன. திருவண்ணாமலையை சுற்றி நிறைய லிங்கங்கள் இருக்குங்க. திருவண்ணாமலை ஈசனை நாம் மனதார நினைத்தாலே போருங்க, நமக்கு முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். வினையை நீக்கும் மலை உருவில் திருவண்ணாமலை அமைந்துள்ளது. அருணகிரிநாதர் திருவண்ணாமலையை பற்றி, திருவண்ணாமலை ஈசனை பற்றி தீப மங்கள ஜோதி என்று திருப்புகழில் பாடியுள்ளார். திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபமானது அண்ட சராச்சரங்களுக்கும் தீபமாக விளங்குகிறது. அதாவது திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீபத்தை வந்து நம்ம ஒரு தடவை தரிசித்தாலே போருங்க, இருபத்தி ஓரு தலைமுறைக்கும் புண்ணியத்தை வந்து சேர்க்கும் என்று ஸ்தல புராணங்கள் கூறுகிறது. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீபமானது உலகத்துக்கு இறைவன் ஒன்றே என்று அது காட்டுகிறது மற்றும் இறைவன் ஒன்றே என்ற தத்துவத்தையும் அது உணர்த்துகிறது. திருவண்ணாமலை உச்சியில் வந்து தீபம் ஏற்றுகின்ற போது கார்த்திகை தீபத்தை நம்ம கண்டால் நம்முடைய பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். திருவண்ணாமலை தீபத்தை நம்ம பார்க்கும் பொழுது கார்த்திகை தீபத்தன்று அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று நம்ம கரகோஷம் செய்து ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று நாம் பாடிக்கொண்டே நாம் அந்த தீபத்தை பார்க்க வேண்டும். கிரிவலம் சுற்றினாலே மிக மிக புண்ணியம் நம்மை வந்து சேருங்க. அதனால் நம்ம டைம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம திருவண்ணாமலை போய் நம்ம பகவானை தரிசித்து நாம் கிரிவலம் வரலாம். கிரிவலம் வர முடிந்தவங்க கிரிந்தவ கிரிவலம் வரலாம். அப்படி இல்லைன்னா பகவானை தரிசிக்கலாம். நம்முடைய ஏழு ஏழு ஜென்மத்து பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அருணகிரிநாதர் வாழ்க்கையில் ஏற்பட்ட அருள் திருப்பமே இந்த ஸ்தலம்தான். அங்கங்கே மங்கீஸ் இருந்ததுங்க, நல்லா ஜாலியாக இருந்தது. நம்ம எப்போவுமே கொடிமரம் பக்கத்தில் தான் வந்து நமஸ்காரம் பண்ணணுங்க. நீங்களும் சான்ஸ் கிடைக்க போதெல்லாம் நாங்கள் திருவண்ணாமலை போய் இறைவனை தரிசியுங்கள். நன்றி, வணக்கம்.